சந்தையில நல்ல டாப்பான எட்டயபுரம் குட்டி ஜம்முன்னு ரெண்டு குட்டி சூப்பர் குட்டி வாங்கிறீங்க. ரெண்டுமே கிடாமரியா பொம்மரியா?
ரெண்டு பொம்மை கிடாமரி.
ரெண்டுமே கிடாமரி.
ஆமா.
எத்தனை மாசம் குட்டியா இருக்குது? மூணு மாசம் குட்டி இருக்குமா?
மூணு மாசம் குட்டி இருக்கும்.
மூணு மாசம் பால் குடிச்சிட்டு இருக்க குட்டி தானே அது?
பால் குடிச்சுக்கிட்டு இருக்க குட்டி தான்.
சரி, வாங்கிட்டு போறோம். நம்ம எத்தனை மாசம் பால் கொடுக்க வேண்டியது இருக்கும்?
இது பால்லாம் கொடுக்க வேண்டாம், இறக்கடிக்கும்.
கொடுக்க வேண்டாம். இற கடிக்க ஆரம்பிச்சுட்டேன்.
ஆமா ஆமா.
செக் பண்ணி தான் வாங்கிருக்கீங்களோ? நல்லா நீளமான குட்டியா இருக்கு. என்னண்ணே எப்படின்னு அலைஞ்சிரிஞ்சு வாங்கினீங்க?
ஆ, நல்ல குட்டி தான், அதான் பார்த்து வாங்கியிருக்கோம். இல்லை, பக்கத்தில் போனோன்னே கிடைச்சிருச்சு.
கிடைச்சிருச்சுண்ணே.
ஆமா.
விலை எப்படி சொன்னாவ?
விலை வந்து அவங்க பதினெட்டு ரூபா சொன்னாங்க.
பதினெட்டு ரூபா ரெண்டு சேர்த்து ஒன்பது ரூபா வரையாண்ணே?
ஆமா ஆமா, பதினஞ்சு ரூபாய்க்கு வாங்கியிருப்போம்.
ஆ, பதினஞ்சு ரூபா ஏழு ஐநூறு வாங்கிருக்கிய.
ஏழு ஐநூறு வாங்கி.
சரி, எத்தனை மாசம் வளர்ப்பிய?
இது கரெக்டாக ஒரு வருஷத்துக்கு வளர்ப்போம்.
ஒரு வருஷம். காய் அடிப்பல? காய் அடிக்க மாட்டீங்களா?
காய் அடித்து வளர்ப்போம்.
எத்தனை மாசம் காய் எத்தனை மாசம் காய் அடிப்பிய?
ஒரு இன்னும் ஒரு ரெண்டு மாசத்துல அடிப்போம்.
அடிச்சிருக்க. காய் அடிக்கணும்னா கண்டிப்பா டக்குன்னு எந்திக்கணும்.
ஆமாம், காய் அடிச்சா தான் குட்டி நல்லா பெருக்கும். டைக்குன்னு ஏந்திக்கும் ஏந்திக்கும்.
டக்குன்னு எந்திக்கணும். சரி, ஓகேண்ணா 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 ஓகேண்ணா. உங்களுக்கு கூடுதல் நினைக்கலாம், கம்மி நினைக்கலாம்.
இது இப்போ ஆயிரம் ரூபா கூட தான் இருந்தாலும் குட்டி நல்லா இருக்குன்னா வாங்கியிருப்பான்.
ஆயிரம் ரூபா கூட தான். குட்டி குட்டி நல்லா இருக்குன்னு வாங்கி கிரிமன்லாம் குடிப்பீங்களா எப்படி?
குட்டி பிடிச்சிருக்கு அதான் வாங்கியிருப்போம். ஆ, போய் கிருமி மருந்து தடுப்பூசியெல்லாம் போட்டுருவோம்.
கரெக்டா போட்டுருவீங்க.
கரெக்டாக போட்டுருவோம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
சிங்கிகுளம்
சிங்கிகுளம். மொத்தம் எத்தனை உருப்படி வாங்கிருக்கீங்க?
ரெண்டு உருப்படி இருக்கு.
ரெண்டு உருப்படி. சரியான கிட்டா, நல்ல கருப்பு கரும்போர்ல ஒரு கிடானா கொடியாட்டு கிடா வாங்கிருக்கிய.
ஆமா.
கிடா பல்லு எப்படி?
பல் போடல, பல் போடல, போடல.
பல் பல்லே போடல. இளங்கடா தானே?
இளங்கடை தான்.
என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறிய?
இருபத்தஞ்சு ரூபா சொன்னாரு, இருபது ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
சரி, இருபது ரூபாய்க்கு வாங்கிருக்கிய.
ஆமா.
கோயிலுக்கா வளர்ப்புக்கா?
கோயிலுக்கு.
கோயிலுக்கு தான்.
கோயிலுக்கு தான்.
கூடுதலுங்களா கம்மிங்களா விலை?
எப்படி?
விலை கூடுதலுங்களா கம்மிங்களா?
இல்லை, விலை பரவாயில்ல, நல்ல விலை தான், நல்ல நல்ல.
பரவாயில்ல. நம்ம கோயிலுக்கு ஜம்முன்னு தோரணை வந்து கட்டிடலானே.
ஆமா ஆமா.
அந்த கருப்பு எவ்வளவு வாங்கிட்டு போறிய?
இது கருப்பு, இது இது பதினாலு.
பதினாலு.
ஆமா.
எவ்வளவு சொன்னாவ?
அவங்க இருபது சொன்னாங்க.
இருபது ரூபா சொன்னாங்க, பதினாலு முடிச்சாச்சு.
அப்படிச்சாச்சு.
அடிச்சு பேசிட்டீங்களோ?
ஆமா ஆமா, குறைக்க முடியல.
ஆறாயிரம் குறைச்சிலண்ணே, அதுக்குள்ள குறைக்க முடியலையோ? சரிங்க.
சரி.
ஆ சொல்லுண்ணே.
மொத்தம் நாலு உருப்படி வாங்கிருக்கீங்க அப்படிதானே?
ஆமாண்ணே
நாலுமே பாத்தீங்கன்னா நாட்டுக்குட்டி, நல்ல ஒரு சுத்தமான சேவலை நாடு நாடு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாண்ணே.
நாலு குட்டி என்ன விலை வந்துச்சு பிரதர்?
ரெண்டு ஒன்பது. இந்த ரெண்டு ஒன்பது.
அந்த ரெண்டு சேர்த்து நாலு ஐநூறு. ஆஹ் ஒன்பது.
இந்த ரெண்டு எட்டு.
இது இது ரெண்டு எட்டு, எட்டு நைன், இது ரெண்டு எட்டு ஒன்பது.
இந்த ரெண்டு எட்டு. இது ரெண்டு ஒன்பது.
சரி, ஓகே. எத்தனை மாசம் வளர்ப்பீங்க?
இது நான் ஒரு ஒரு வருஷம் வளர்ப்பேண்ணே.
ஒரு வருஷம் வளர்ப்பீங்க. பக்ரீத் கணக்கு பண்ணி வளர்ப்பீங்க.
ஆமாண்ணே.
இது புல்லாம் கடிக்க அப்படிதானே?
ஃபுல்லாக கிடைக்கும்.
எத்தனை மாசம் குட்டியா இருக்குது?
இது எத்தனை நாலு மாசம் அஞ்சு மாசம் குட்டியா இருக்கும்.
நாலு மாசம் அஞ்சு மாசம் குட்டியா இருக்கும் அப்படிதானே? புல் கடி குட்டியா இருக்கும்.
ஆமா.
ஒரு வருஷம் வளர்ப்பீங்க. ஒரு வருஷம் கழிச்சு என்ன விலைக்கு போகும் பிரதர்?
ஒரு வருஷம் என்ன ஒரு பன்னெண்டு ரூபா பதினஞ்சு ரூபா போகும்.
பதினஞ்சு போகும் அப்படிதானே? நல்ல விலைக்கு போகும்.
ஆமா.
எந்திரு போகுது?
இது மேலே படம் தானே.
மேலப்பாளையம் தான் போகுது. வாங்கிட்டு போறீங்க. நரசன் அப்படிதானே?
ஆமா, நரசனம்.
கொடியாடு ரகத்துல சேர்ந்தது அப்படிதானே?
ஆமா ஆமா ஆமா.
பல்லு எப்படிண்ணே?
பல்லு ஆறு பல்லு.
ஆறு பல்லு. எல்லாம் எல்லாம் பொருள் தான். இது இது வாங்கிட்டு போனா எத்தனை வருஷம் நம்ம வச்சுக்கலாம்ண்ணே?
இன்னும் ரெண்டு மூணு வருஷத்துக்கு வச்சுக்கலாம்.
ரெண்டு மூணு வருஷம் வச்சுக்கலாம். ரெண்டு குட்டி ஆடா மூணு குட்டி ஆடா?
ரெண்டு குட்டி. ரெண்டு
ரெண்டு குட்டி ஆடு. சரி, ஓகேண்ணா. பன்னிரெண்டாயிரம் ரூபா அப்படிதானே?
பதிமூணு.
பதிமூணாயிரம் ரூபா. ஓ ஐயா, ரெண்டு சேர்த்து பதினாலு வாங்கிட்டு போறீங்களோ? பதினாலு. இது என்ன இனங்கய்யா? ஒரு கருப்பா இருக்கு.
இது வந்து போங்கா.
கோங்குண்ணே.
ஆமா, வளர்ப்புக்கு தான்.
வளர்ப்பு தான் போகுது.
இன்ஷா அடுத்த வருஷம் குர்பானிக்கு தான்.
வளர்ப்பு குர்பானிக்கு இப்ப வாங்கியாச்சு அப்படிதானே?
ஆமா ஆமா ஆமா.
ஜம்முன்னு. என்ன விலை ஃபர்ஸ்ட் சொன்னாவ?
ஃபர்ஸ்ட் அவரு பதினெட்டு ரூபா கேட்டாரு.
பதினெட்டு ரூபா கேட்டாங்க.
அப்புறம் ரெண்டு மூணு வாட்டி போனா தந்துட்டாப்ல.
வந்துட்டாப்லண்ணே. ஆனா குட்டி தரமா இருக்கணே.
ஆ அல்ஹம்துலில்லாஹ், நல்லா
நல்லா அருமையான குட்டியா இருக்குண்ணா. ரெண்டும் ஜம்முன்னு இருக்கு.
பார்க்க நல்லா இருக்கலாம்.
நல்ல வளர்ப்புல இருக்குல்ல?
ஆ குட்டி நல்லா இதா இருக்கலாம்.
ஓகே, நல்ல வளர்ப்புல இருக்கு.
சனப்பத்தூர்ல குட்டியா இருக்கு.
Okay okay.
Okay thank you.
நல்ல கொடியாட்டு கிட்டா ஜம்முன்னு வாங்கிட்டு போறீங்க.
ஆமா,
காய் அடிச்சதா காய் அடிக்காதா?
காய் அடிக்காதது.
காய் அடிக்காது. என்ன பர்பஸ் வாங்கிட்டு போறீங்க?
ஏழாயிரத்தி ஐநூறு கோயிலுக்கு.
கோயிலுக்கு. எந்த ஊர் போகுது?
வசோபுரம்.
சரி, பஸ் தானே போகுது?
வசோபுரம்.
பசுவபுரம் போகுது. சரி, காய் அடிக்கல அப்படிதானே?
காய் அடிக்கல.
எத்தனை கிடா பாத்திருப்பீங்க?
நாங்க ஒரு பத்து ஐம்பது கிடா பார்த்தோம்.
ஐம்பது கிடா பாத்திருப்பீங்கன்னா எத்தனை மணி காலைல வந்தீங்க?
ஆமா, காலையில ஒரு எட்டு மணிக்கெல்லாம் வந்துடும்.
எட்டு மணிக்கு வந்து ஐம்பது கிடா பார்த்து இந்த கிடா பிடிக்க காரணம் என்னங்க?
இதுதான் பிடிச்சிருக்கு.
என்ன காரணத்துக்கு இந்த கிடா பிடிச்சிருக்கு?
இது கோயிலுக்கு வெட்ட போறோம்.
கோயிலுக்கு கிட்ட போறீங்க. இது என்ன காரணம்? கலருக்கு கலர்னால பிடிச்சிருக்கா?
கலர் பிடிச்சிருக்கு.
கலர் பிடிச்சது வாங்கிட்டு வாங்கிட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் என்ன விலை சொன்னாங்க?
ஆ, வாங்கி ஃபர்ஸ்ட் அவங்க எட்டாயிரத்தி ஐநூறு சொன்னாங்க.
எட்டாயிரம் ஆயிரம் ரூபாய் தான் குறைக்க முடிஞ்சிருக்கு.
ஆமா ஆமா,
நீங்க பெரிய கிடா வாங்க நினைச்சிருந்தா இதே மாதிரி சைஸ் கிடா வாங்க நினைச்சு வந்தீங்களா?
நாங்க துட்டு தக்கன தான் வாங்கணும்னு வந்தோம். இதே மாதிரி தான் வாங்கணும்னு வந்தோம்.
வந்தியே கிடைச்சிக்கிட்டு.
கிடத்துக்கு.
ஓகேங்க, ஓகே. ஆனா சுத்தமான நாட்டு கிடா ஜம்முன்னு வாங்கிட்டு போறீங்க.
ஆ சரி.
கிடா பல்லு எப்படிண்ணே?
பல்லு ரெண்டு பல்லு போட்டு
ஆனா ரெண்டு பல்லு எல்லாம் கிடா தான். என்ன பர்பஸ் வாங்கிட்டு போறீங்கண்ணே?
பதினஞ்சாயிரம் என்ன வரையும்
பதினஞ்சாயிரத்து வாங்கிட்டு போறீங்க. இது கோயிலுக்கா வளப்புக்கா?
கோயிலுக்கு.
கோயிலுக்கு எந்த ஊர் போகுது?
முப்பத்தி நாலு எசிக்கு எசிக்கு முப்பத்தி நாலு எசிக்கு.
ஆ, எஸ்கேம் கோயில் போகுது.
ஆமா,
சரி சரி. எத்தனை எத்தனை நாள் கிடக்கு இன்னும்?
இன்னும் வேலைக்கிழமை வேலைக்கிழமை வாங்கியாச்சு.
வேலைக்கிழமை. வேலைக்கிழமை இப்ப வாங்கியாச்சுண்ணே.
ஆமா,
கிடா வரத்து எப்படி இருக்கு? விலைகள்லாம் கூடயா கம்மியா என்னையாது?
கொஞ்சம் கூட தான் கூட தான் இருக்கு.
எவ்வளவு கூட நினைக்கிய?
ஒரு மூணு ரூபா கூட தான்.
மூணு ரூபா கூட தானே?
ஆமா
சரி, கோயில் தானே, சரி போனா பரவாயில்லன்னு வாங்கியாச்சு.
ஆமா, எங்கேயாச்சும்.
சரிங்க சரிங்க சரி.
நாங்க மேலப்பாளையம் தான் லோக்கல்.
மேலப்பாளையம் தான் வரீங்க. ஜம்முன்னு ஒரு நாட்டுக்கிடா. இது வந்து நாட்டுக்கிடாவா பொட்டுக்கிடாவா?
நாட்டு கடை தான்.
நாட்டுக்கிடா தான். எத்தனை பல்லுல கிடா?
ஏன்னா ரெண்டு பல்லு ரெண்டு பல்லு இளங்கடை.
கிடா பல்லு எப்படிண்ணே? ரெண்டே பல்லு எல்லாம் கிடா தான். என்ன பர்பஸ் ஏண்டி வாங்கிட்டு போறீங்கண்ணே?
இது பதினாலு கோயில் கடைக்கு.
கோயில் கூட. கோயில் கூட எப்பவுமே அடுத்த செவ்வாய்க்கிழமை இப்பவுமே வாங்கியாச்சு.
அடுத்த செவ்வாய்க்கிழமை குரங்கணி முத்துமாலையம்மன் கோயில். ஆமா ஆமா.
என்ன விலை சொன்னாலும் என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
இது பதினேழு வரை சொன்னாங்க, பதினாலு ரூபா முடிச்சிருக்கு.
சரி, பதி பதினாலு ரூபான்னு முடிச்சிருக்கேன்.
பதினாலு ரூபா.
விலை கூடுதலுங்களா கம்மிங்களாண்ணே?
விலை கொஞ்சம் அதிகம் தான்.
அதிகம் தான். எவ்வளவு அதிகம் நினைக்க?
எவ்வளவுதான் ஒரு ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ரூபா கூட தான்.
ஆயிரத்தி ஐநூறு ரூபா கூட தான்.
ஆமா, தரமான கடை.
ஏன்னா இந்த தரமான கிடா வாங்கிட்டீங்களா?
ஆமா, இது நம்ம நம்ம மேலச்சோல் குட்டி தேசம். ஆமா, மேலச்சோல் சரி, அது நம்ம உள்ளூர் ஆள் தான்.
மேலச்சோல் குட்டி தெரிஞ்சால்ட்ட தான் வாங்கிருக்கீங்க. ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா சரிங்கண்ணா. கேட்டில் கொஞ்சம் குட்டி கொஞ்சம் இறங்கி தான் இருக்கு அப்படிதானே? என்ன விலை சொன்னா என்ன விலை வாங்கிட்டு போறீங்க? மூவாயிரத்தி ஐநூறு. பொம்மரியா கிடாமரியா? பொம்மரி வளர்ப்பு தான் போகுது அப்படிதானே? சரி ஓகே. இதுல இருந்து வரியா?
பன்னீர் பழம்
முண்டீர் பழத்துல இருந்து வரீங்க. மொத்தம் எத்தனை உருப்படி வாங்கிருக்கீங்க?
ரெண்டு.
ரெண்டு. சுத்தமான செங்குட்டி, சுத்தமான கருப்பு கிட்ட ஒண்ணு வாங்கிருக்கீங்க. செங்குட்டி எத்தனை பல்லு? பல்லு போடுதா பல்லு போடாதா?
பல்லு போடாது.
பல்லு போடாது. என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
ஏழு ஐநூறு.
எவ்வளவு சொன்னாவ ஃபர்ஸ்ட்?
அவங்க எட்டு சொன்னாங்க.
எட்டு சொன்னாங்க, ஐநூறு ரூபா குறைச்சு வாங்கியாச்சு. அந்த சுத்தமான கருப்பு எவ்வளவு வாங்கிட்டு போறீங்க?
அது பதினஞ்சு சொல்லி பதிமூணு எழுநூறு வாங்கியிருக்கோம்.
ஆ பதிமூணு எழுநூறு. கோயிலுக்கு தான் போகுது.
ஆமா,
கிடா வரத்துல எப்படி இருக்கு? செங்கடா வரது எப்படி இருக்கு? கருப்பு கிடா வரது எப்படி இருக்கு?
நல்ல வரத்து அதிகம்.
அதிகமா தான் இருக்கு.
ஆமா,
விலைகள் ஜாஸ்திங்களா கம்மிங்களா?
வெயில் ஜாஸ்தி தான்.
ஜாஸ்தி தானே, கூடுதல் தான் விலை.
ஆமா.
சரிங்க சரிங்க சரிங்க. எவ்வளவு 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 வாங்கிட்டு போறீங்க? ஆ எட்டு ஐநூறு. ஓகேண்ணா. ஆடு சென்னையா எப்படி? ஆடு சென்னை எத்தனை மாசம் சென்னையா இருக்குண்ணே?
இருக்கும்.
ஆ எத்தனை மாசம் இருக்கும் பிரதர்?
ஆ ஆண்டோட நாலு மாசம் இருக்கும்.
நாலு மாசம் இருக்கு. என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
எட்டு ஐநூறு.
எட்டு ஐநூறு. கொடிஆடு ரகத்தை சேர்ந்தது அப்படிதானே?
பத்து ரூபா பத்து ரூபா சொன்னாங்க, எட்டு ஐநூறு.
எட்டு ஐநூறு. எந்த ஊர் போகுது பிரதர்?
நம்ம வல்லாண்ணே.
வல்லநாடு தான் போகுது.
ஆமா ஆமா, வல்லார் பக்கம் சேனல் பெட்டி.
நம்ம ஏரியா தான் போகுதுண்ணே. Okay okay brother. கிடாமரியா பொம்மரியா?
பொம்மரியும்
பொம்மரி. என்ன விலை சொன்னா என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
ஆறு ரூபா வாங்கிட்டு வரையா.
ஆறு ரூபா. பின்னால போங்க. ஆறு ரூபா வாங்கிட்டு போறீங்களோ?
ஆமா, ஆறு ரூபா ஆறு ரூபா.
ஆறு ரூபா. வளர்ப்பு தான் போகுது.
ஆ வழக்கா வழக்கா வழக்கா.
வழக்கு தான். மாட்டோட மையமா ஆட்டோட மையமா?
ஆட்டோட பையன்.
ஆட்டோட மையம். வெள்ளாட்டு கூடயா செம்மறியாட்டு கூடயா?
செம்பிளாட்டோட.
செம்மறியாட்டு கூட. என்ன விலை சொன்னா ஃபர்ஸ்ட் அடி?
ஆ ஏழு ரூபா சொன்னாரு.
ஏழு ரூபா சொன்னா. எவ்வளவு நீங்க கேட்டியா ஃபர்ஸ்ட் கேள்வி?
ஆறு ஆறு
ஆறு கேட்டிய. கடைசியில முடிஞ்சது ஆறு.
ஆறு.
ஆறு. எந்த ஊர் போகுது?
ஓமலூர் ஓமலூர்.
ஓமநல்லூர். சரி.